ஆட்சி அதிகாரத்தில் பங்கு பெற வேண்டும் அப்படின்ற குரல் காங்கிரஸ்குள்ளார இருந்து ரொம்ப அழுத்தமாக ஒலிக்க தொடங்கியிருக்கு. அதுலேயும் தமிழக காங்கிரஸ் உள்ளார இருவேறு மனநிலைகள்ல காங்கிரஸ் கட்சிக்காரர்கள் இருக்கிறதையும் நம்ம பார்க்க முடியுது. இந்த நிலையில கடந்த 5 சட்டமன்ற தேர்தல்களில் காங்கிரஸ் எத்தனை தொகுதிகளில் போட்டியிட்டாங்க, அதுல எத்தனை தொகுதிகளில் வெற்றி பெற்றாங்க, அவங்களுடைய ஓட் பெர்சன்டேஜ் என்னவாக இருந்திருக்கு, அது IPDS டேட்டாவோட மேட்ச் ஆகுதா, இந்த IPDS அப்படின்ற தனியார் அமைப்பு எத்தனை சர்வே மேற்கொண்டிருக்காங்க, கடந்த எலெக்ஷன்கள்ல அந்த சர்வே எந்த அளவு பலித்திருக்கு அப்படின்றதெல்லாம் விரிவாக பார்க்கலாம். தமிழ்நாட்டை பொறுத்தளவுல 2000த்திற்கு பிறகு திமுக காங்கிரஸ் கூட்டணி அப்படின்றது ஒரே ஒரு முறை தான் அமையாம இருந்திருக்கு சட்டமன்ற தேர்தலில். அந்த தேர்தல் தான் 2001 சட்டமன்ற தேர்தல். இந்த தேர்தலில் அதிமுக ஒரு மெகா கூட்டணி அமைக்கிறாங்க. அப்ப காங்கிரஸ் வந்து இரண்டாக உடைந்து அகில இந்திய காங்கிரஸ், தமிழ் மாநில காங்கிரஸ் அப்படின்னு இரண்டாக இருக்கு. இந்த இரண்டு காங்கிரஸ் கட்சிகளுமே அதிமுக கூட்டணியில இடம்பெற்றிருக்காங்க. அதே நேரம் முதன் முறையா தமிழக அரசியல் வரலாற்றுல திமுக, பாஜக, விசிக இவங்க எல்லாரும் ஒரு கூட்டணி அமைச்சு ஒரே மேடையில இந்த தேர்தலில் களம் கண்டாங்க. இந்த தேர்தலில் 140 தொகுதிகளில் போட்டியிட்ட அதிமுக 132 இடங்கள்ல வெற்றி பெறாங்க. அதே நேரம் மூப்பனாருடைய தமிழ் மாநில காங்கிரஸ் 32 இடங்கள்ல போட்டியிட்டு 23 இடங்கள்ல வெற்றி பெறாங்க. அதே நேரம் அகில இந்திய காங்கிரஸ் 14 தொகுதிகளில் போட்டியிட்டு 7 தொகுதிகளில் வெற்றி பெறாங்க. அவங்களுடைய அந்த வெற்றி வாய்ப்பு அப்படின்றது 50% இருக்கு. சோ 2001 தேர்தலை பொறுத்த வரைக்கும் அதிமுக 31.4% திமுக 30.9% தமாக 6.7% காங்கிரஸ் 2.5% ஓட் பர்சன்டேஜஸ் எடுக்கிறாங்க. அடுத்ததா 2006 தேர்தலை பொறுத்த வரைக்கும் 1952க்கு பிறகு எந்த கட்சிக்குமே மெஜாரிட்டி கிடைக்கல அப்படின்ற ஒரு தேர்தலாக அது தமிழக வரலாற்றில் அமையுது. தமிழ் மாநில காங்கிரஸ் மூப்பனார் மறைவுக்கு பிறகு காங்கிரஸ் கட்சியோட இணையுது. இந்த 2006 தேர்தலில் மீண்டும் காங்கிரஸ் வந்து திமுக பக்கம் வந்துடுறாங்க. திமுக கூட்டணியில 48 இடங்கள் காங்கிரசுக்கு ஒதுக்கப்படுது. அதுல 34 இடங்கள்ல காங்கிரஸ் வெற்றி பெறாங்க. கிட்டத்தட்ட 70% அவங்களுடைய வின்னிங் பெர்சன்டேஜா இருக்கு. அதே நேரம் 128 தொகுதியில போட்டியிட்ட திமுகவால வெறும் 96 தொகுதிகளில் மட்டும்தான் வெற்றி பெற முடியுது. சோ காங்கிரஸ் உடைய உதவியால தான் திமுகவால 2006 ஆட்சியை அமைக்க முடியுது. சோ ஒருவேளை இந்த 2006 தேர்தலில் திமுக கிட்ட காங்கிரஸ் வந்து ஆட்சியும் அதிகாரத்திலும் பங்கு வேண்டும் அப்படின்னு கேட்டிருந்தா கண்டிப்பா திமுகவுக்கு கொடுத்தாக வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்கும். ஆனா காங்கிரஸ் கேட்கல. இந்த 2006 தேர்தலில் பல தொகுதிகளில் அதிமுக திமுகவுடைய வெற்றி வாய்ப்பை மாத்தின கட்சியாக தேமுதிக இருந்துச்சு. தேமுதிக தன்னுடைய முதல் தேர்தலையே 8.4% வாக்குகளையும் பெற்றுச்சு. சோ 2006 தேர்தலை பொறுத்த வரைக்கும் அதிமுக 32.6% திமுக 26.5% congress 8.4% தேமுதிக 8.4% வாக்குகளும் பெற்றிருந்தாங்க. ஆனா இந்த 2006 தேர்தலுக்கு பிறகு 2011 தேர்தலில் இருந்து காங்கிரஸ் உடைய அந்த வாக்கு வங்கி அப்படின்றது படிப்படியா குறையறத நம்மளால பார்க்க முடியுது. 2011 தேர்தலில் திமுக கூட்டணியில 63 இடங்கள் காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டுச்சு. அதுல வெறும் 5 தொகுதிகளில் மட்டும்தான் காங்கிரஸ் வெற்றி பெற்றாங்க. அவங்களுடைய வின்னிங் பெர்சன்டேஜ் அப்படின்றது 8% குறைஞ்சிச்சு. 2011 தேர்தலில் அதிமுக 38.41%, திமுக 22.39%, காங்கிரஸ் 9.3%, தேமுதிக 7.8% வாக்குகளும் பெறாங்க. அதே மாதிரி 2016 சட்டமன்ற தேர்தலையும் திமுக கூட்டணியில இடம்பெற்ற காங்கிரஸ் 41 தொகுதிகளில் போட்டியிட்டு வெறும் 8 தொகுதிகளில் மட்டும் வெற்றி பெறாங்க. அவங்களுடைய அந்த வின்னிங் பெர்சன்டேஜ் அப்படின்றது 19% இருக்கு. 2016 பொறுத்த வரைக்கும் அதிமுக 40.8%, திமுக 31.6%, காங்கிரஸ் 6.4%, பாமக 5.4% வாக்குகளையும் பெற்றிருக்காங்க. தொடர்ச்சியா பல தொகுதிகளில் தோல்வியுற்றதன் காரணமா காங்கிரஸ்க்குடைய சீட்டு எண்ணிக்கை அப்படின்றது 2021 தேர்தலில் குறைக்கப்படுது. திமுக கூட்டணியில 2021 தேர்தலில் வெறும் 25 தொகுதிகள் தான் காங்கிரசுக்கு ஒதுக்கப்படுது. அதுல 18 தொகுதிகளில் காங்கிரஸ் ஜெயிக்கிறாங்க. அவங்களுடைய வின்னிங் பெர்சன்டேஜ் அப்படின்றது 72% இருக்கு. மேலும் 2021 தேர்தலில் அதிகப்படியான தொகுதிகளில் போட்டியிட்ட திமுக முதல் முறையா 2000ற்கு பிறகு அதிமுகவை விட அதிகப்படியான வாக்கு சதவீதத்தை பெறாங்க. கிட்டத்தட்ட 37.7% வாக்குகளை 2021 தேர்தலில் திமுக பெறாங்க. அடுத்ததா அதிமுக 33.3%, நாம் தமிழர் கட்சி 6.6%, காங்கிரஸ் 4.3% வாக்குகளையும் பெறாங்க. இப்போ கடந்த 5 சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் வாங்கின வாக்கு சதவீதத்தை பார்த்தோம். இப்போ IPDS அப்படின்ற இந்தியன் பொலிட்டிக்கல் டெமோக்ராட்டிக் ஸ்ட்ராட்டஜிஸ் அப்படின்ற தனியார் அமைப்பு நடத்தின சர்வே கடந்த 5 தேர்தல்களில் எந்த அளவு சரியா அமைஞ்சிருக்கு அப்படின்றத பார்க்கலாம். லயோலாவின் முன்னாள் மாணவர்கள் கருத்து கணிப்பு அப்படின்ற பெயர்ல வெளியாயிட்டு இருந்த இந்த கருத்து கணிப்புகள் தான் 2016 தேர்தலில் IPDS அப்படின்ற ஒரு தனியார் அமைப்பா தொடங்கப்படுது. இந்த 2016 தேர்தலில் திமுக 112 இருந்து 124 தொகுதிகளில் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் அப்படின்னு IPDS உடைய சர்வே சொல்லுது. ஆனா உண்மையில அதிமுக 134 தொகுதிகளில் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கிறாங்க. 2019 மக்களவை தேர்தலில் பெரும்பான்மையான தொகுதிகளில் திமுக வெற்றி பெறும் அப்படின்னு IPDS கருத்து கணிப்பு முடிவுகள் சொல்லுது. அதே மாதிரி நடக்குது. 2021 தேர்தலையும் இவங்க ரொம்ப அக்யூரேட்டா கணிக்கிறாங்க. 158 இருந்து 166 தொகுதிகளில் திமுக வெற்றி பெறும், ஆட்சி அமைக்கும் அப்படின்னு. அதே மாதிரி 60லிருந்து 70 தொகுதிகளில் அதிமுக வெற்றி பெறும் அப்படின்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட திமுகவும் 155 தொகுதிகளில் ஜெயிக்குது, அதிமுக 75 தொகுதிகளில் ஜெயிக்கிறாங்க.
2024லயும் திமுக பெரும்பான்மையான தொகுதிகளில் ஜெயிக்கும் அப்படின்னு இவங்க சொல்றாங்க. அதே மாதிரியான முடிவுகள் தான் தேர்தலில் எதிரொலிக்குது. ஸோ 2011 தேர்தலிருந்து கணக்கு எடுத்துக்கிட்டோம்னா கடந்த 6 தேர்தலில் 3 முறை இவங்க சொல்றது சரியாக நடந்திருக்கு, 3 முறை இவங்களுடைய கணிப்புகள் தவறு இருக்கு. ஸோ இப்போதைய அரசியல் சூழல்ல IPDS வெளியிட்டிருக்கும் டேட்டாவை கடந்த 5 சட்டமன்ற தேர்தல்களோட நாம ஒப்பிட்டு பார்த்தா அதிமுக திமுக ஆகிய 2 கட்சிகளுமே எந்த தேர்தலையுமே 20% குறைவான வாக்குகளை பெறல. பட் எந்த தேர்தலையும் இல்லாத மாதிரி இந்த முறை ஒரு நியூ ஃபோர்ஸா விஜய் என்ட்ரி கொடுத்திருக்காரு. அவருடைய தவெக 14.2% வாக்குகளை இப்போதைய சூழல்ல பெறும் அப்படின்னு IPDS உடைய டேட்டா சொல்லுது. அதன் காரணமா திமுக அதிமுகவுடைய வாக்குகள் குறையும் அப்படின்னும் கணிக்கப்படுது. பட் இதே மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் தான் 2006லயும் நடக்குது. விஜயகாந்த் DMDK உடைய எமர்ஜ் அப்போ விஜயகாந்த் 8.4% வாக்குகள் எடுக்கிறாரு. அதனால 2006 தேர்தலில் திமுக அதிமுகவுடைய வாக்கு வங்கியில ஒரு சின்ன இம்பாக்ட் அப்படின்றது ஏற்படுது. கடந்த 2001 தேர்தலோட ஒப்பிடும்போது 2006 தேர்தலில் திமுகவுடைய வாக்கு வங்கி 5% குறையுது. அதே மாதிரி அதிமுகவுடைய வாக்கு வங்கி 2% குறையுது. பட் ஸ்டில் 20% கீழே திமுக அதிமுகவுடைய வாக்கு வங்கி வரல. ஆனா இந்த முறை திராவிட கட்சிகளான 2 கட்சிகளுடைய வாக்கு வங்கியையும் உடைச்சு விஜய் 20 கீழே எடுத்துட்டு வருவாரு அப்படின்னு இந்த சர்வே சொல்லுது. இன்னொரு பக்கம் இந்த 5 சட்டமன்ற தேர்தல்களில் காங்கிரஸ் பெற்றிருக்கும் வாக்கு சதவீதம் எவ்வளவு அப்படின்னு பார்த்தோம்னா 2001 தேர்தலில் தமாக மற்றும் காங்கிரஸ் உடைய வாக்குகளை கூட்டி பார்த்தோம் அப்படின்னா 9.2%, 2006ல 8.4%, 2011ல 9.3%, 2016ல 6.4%, கடைசியாக நடந்த 2021 தேர்தலில் 4.30% வாக்குகளும் பெற்றிருக்காங்க. அப்போ கடந்த சில தேர்தல்களாகவே காங்கிரசுக்கு கொடுக்கப்படும் அந்த சீட் எண்ணிக்கை அப்படின்றது கணிசமாக குறைக்கப்பட்டுட்டே இருக்கு. அதே நேரம் அவங்களுடைய அந்த வாக்கு சதவீதமும் கணிசமாக டிக்ளைன் ஆகிட்டே வரதை பார்க்க முடியுது. இந்த சூழல்ல தான் கடந்த தேர்தலில் 25 தொகுதிகளில் போட்டியிட்டு 18 தொகுதிகளில் வெற்றி பெற்றாங்க. அவங்களுடைய வாக்கு சதவீதம் 4.3ஆக இருந்துச்சு. இந்த 2026 தேர்தலில் அவங்க 3.1% வாக்குகளை பெறுவாங்க அப்படின்னு IPDS data கணிக்குது. ஆட்சி அதிகாரத்துல பங்கு தரும் அளவிற்கு காங்கிரஸ் வந்து வாக்கு சதவீதம் வச்சிருக்காங்களா, அத்தனை தொகுதிகள் ஜெயிப்பாங்களா அப்படின்னு பாக்குறத விட 2019க்கு பிறகு நடந்த எல்லா தேர்தல்களையும் திமுக தொடர்ச்சியாக வெற்றி பெறுவதற்கு மிக முக்கியமான காரணமாக இருக்கிறது திமுகவுடைய அந்த கூட்டணி பலம். அந்த கூட்டணியை அப்படியே திமுக இன்டாக்டா மெயின்டைன் பண்றாங்க. மேலும் இந்த முறை 2026 தேர்தல் களத்திற்கு விஜய் வந்திருக்கிறதுனால சிறுபான்மையினர் ஓட்டுக்கள் அவர் பக்கம் போகலாம் அப்படின்ற எதிர்பார்ப்புகளும் இருக்கிற சூழல்ல காங்கிரசுடைய தேவை முன்பிருந்த தேர்தல்களை விட இந்த தேர்தலில் திமுகவிற்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அண்ட் இவ்வளவு நாள் காங்கிரசுக்கும் வேற ஆப்ஷன் இல்லாம இருந்த சூழல்ல தற்போது TVKயின் வருகை காங்கிரசிற்கு வேற புது ஆப்பர்ச்சுனிட்டிஸை கொடுத்திருக்கு. சோ இந்த அரசியல் சூழலை பயன்படுத்தி காங்கிரஸில் இருக்கும் சிலர் திமுக கிட்டேருந்து அதிகப்படியான எண்ணிக்கையிலான சீட்டை பெறணும், ஆட்சியும் அதிகாரத்துல பங்கு பெறணும் அப்படின்ற குரல்களை எழுப்ப தொடங்கியிருக்காங்க. ஆனா திமுகவை பொறுத்தளவுல மாநிலத்தில் சுயாட்சி மத்தியில் கூட்டாட்சி அப்படின்ற அண்ணா சொல்ற கருத்தை தான் அவங்க தற்போதும் முன்னெடுக்க தயாராக இருக்காங்க. கண்டிப்பாக காங்கிரசிற்கு ஆட்சியும் அதிகாரத்திலும் பங்கு கொடுப்பதற்கு திமுக முன்வர மாட்டாங்க அப்படின்ற தகவல்கள் தான் வெளிவந்த வண்ணம் இருக்கு. இந்த நிலையில காங்கிரஸிலிருந்து சிலரும் திமுகவிலிருந்து சிலரும் தொடர்ச்சியாக எதிர்வினை ஆற்றி வந்தாலும் டெல்லியில காங்கிரஸ் தலைமை என்ன முடிவெடுக்க போகுது, திமுக தலைமை இதற்கு எப்படி ரியாக்ட் பண்ண போறாங்க அப்படின்றதுதான் மிகப்பெரிய விவாதத்தை தற்போது எழுப்பியிருக்கு.